கத்திரிக்காய் சாதத்துக்கு தேவையான மசாலா பொருட்கள் ரெடி பண்ண நாலு வரமிளகாய், உளுந்து, திருவுன தேங்காய் திருவல், தனியாத்தூள், கடலைப்பருப்பு. தாளிப்புக்கு தேவையான வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் எல்லாம் ரெடியாக எடுத்து வச்சாச்சு. ஒரு கடாயை எடுத்துகிட்டு அதில் உளுந்து, கடலைப்பருப்பு நல்லா பொன்னிறமாக வரைக்கும் வறுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் அதில் தனியாவும் சேர்த்தாச்சு. நாலு வரமிளகாவும் போட்டு நல்லா வறுத்து எடுத்துட்டதுக்கப்புறம் துருவின தேங்காவையும் சேர்த்து கொஞ்சம் பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் நல்லா வறுத்துக்கணும். அது ஆறுனதுக்கப்புறம் அது ஒரு மிக்ஸி ஜாரில் மாற்றி அரைச்சி கத்திரிக்காய் சாதத்துக்கு தேவையான பொடியை ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ அதே கடாயில் மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுந்தப்பருப்பு, பொடிசாக நறுக்கின வெங்காயம், கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் வறுத்துக்கலாம். வேர்க்கடலை பிடிச்சவங்க ஆட் பண்ணிக்கலாம், இது ஆப்ஷனல். நெய்யில் வறுத்த முந்திரி கூட ஆட் பண்ணிக்கலாம், டேஸ்ட் நல்லாவே இருக்கும். பச்சை மிளகாய் காரத்துக்காக ஆட் பண்ணியிருக்கிறது. காரம் போதுங்கிறவங்க அதில் போட்டிருக்க வர மிளகாவே போதுமானது. நல்லா வதங்கி வந்ததும் அதில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கணும். இப்போ பொடிசாக நறுக்கின கத்திரிக்காவை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கேன். இதில் நான் ஒரு ஸ்பூன் மஞ்சள்தூளும் ஒரு நெல்லிக்காய் சைஸு புளி தண்ணியும் ஊற்றிருக்கேன். இப்போ அரைச்சி வச்சுருக்க மசாலாவையும் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து கத்திரிக்காய் வெந்ததுக்கப்புறம் கொத்தமல்லி தூவி இறக்குனா கத்திரிக்காய் சாதத்திற்கான தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ சுட சுட சாதத்தோடு இந்த கத்திரிக்காய் தொக்கை சேர்த்து சாப்பிடலாம்.